சத்குருவே சரணம். பகவானை பார்க்கறதுக்கு கணக்கம்பட்டி போயிருக்கும்போது ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஒரு 5-6 பேர் ஒரு குரூப்பாக. அப்போ சாமிகிட்ட உட்காந்து எல்லோரும் வேலை செஞ்சிட்ருந்தோம். சாமிகிட்ட வேலை செஞ்சிட்ருக்கும் பொழுது சாமி சொல்கிற வேலையை செஞ்சு முடிச்சு தான் கிளம்பணும். அது எல்லாருமே கடைபிடிக்கிற விஷயம். வேலையெல்லாம் பார்த்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அந்த வந்தவங்க வந்து உடனே கிளம்பணுங்கிறதுக்காண்டி சாமிகிட்ட போய், சாமி போயிட்டு வரேன் சாமி அப்படின்னாங்க. அதுக்கு சாமி போய் உட்கார்றா போடா அப்படின்னாங்க. சரின்னு போய் உட்காந்துட்டாங்க அந்த 5 பேரும். மற்றபடி வேலையெல்லாம் நடந்துருந்து முடிஞ்சு எல்லாருமே வந்து உட்காந்துட்டோம். அப்போ ஒவ்வொருத்தராக வந்து சாமிகிட்ட, சாமி போயிட்டு வரேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் போயிட்டு வர சாமி போயிட்டு வர சாமி சொல்லும்போது சில பேரை போயிட்டு வர சாமியை அனுப்பிச்சிட்டாங்க. எல்லாரையும் அனுப்பிட்டு இருக்காங்க. இவங்க புதுசாக வந்த அந்த 5 பேர் இவங்களும் போயிட்டு வர சாமின்னு சொல்லும்போது உட்கார்றாங்கிறேன் போயிட்டு வராங்கண்ணா உட்கார்றா அப்படின்னு அதட்டினாங்க. அப்போ அந்த 5 பேர் திரும்ப உட்காந்துட்டாங்க. இவங்களுக்கு ஏன்டா இங்கே வந்தோன்ற மாதிரி ஒரு மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க மனசுக்குள்ளே. ஏன்னா இவங்க வந்து புதுசாக வந்தவங்க, முத முத சாமி பார்க்க யார் வந்தாலும் ஒரு நம்பிக்கை இருக்காது. அவங்களுக்கும் அந்த நம்பிக்கை இல்லை. சாமி மேலே என்னமோ தெரியாமல் வந்துவிட்டோம், இங்கே உட்காந்து மாட்டிக்கிட்டோம், எல்லாரையும் அனுப்புகிறார், நம்மளை மட்டும் அனுப்பலாமான்னு நினச்சிட்டு இருந்தாங்களோ என்னமோ தெரியல. அவங்களாம் மாறி இதுக்கு மேலே சொல்லிட்டு போகணும், அப்படி கிளம்பி போயிடலாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, ஒருத்தர் இல்லை சொல்லிட்டு போயிடுவோம் உட்கார சொல்கிறாருல அப்படின்னு சரி எந்திரிங்க எனக்கு எந்திரிச்சிட்டு சாமி போயிட்டு வரேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருந்துக்காங்களாம். போனவங்கள சாமி டேய் நில்றாங்கிறேன் போயிட்டே இருக்கிற அப்படின்னா சரி நீ அவங்க போனவங்க அதாவது சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருந்தால் விட்டுருவாருன்னு நினச்சிட்டாங்க. திரும்ப கூப்பிட்டு வாடா அப்படின்னு வந்துட்டு கீழே கொஞ்சம் மண் கிடந்து எடுத்து அள்ளி வாயில் போட்டுக்கடா அப்படின்னாராம். அல்றான்னு சத்தம் போட்டோன்னா அப்புறமா குனிஞ்சு மண் அள்ளிக்காங்க. அள்ளி கொஞ்சம் வாயில் போடுறா அப்படின்னாராம். மண் எப்படி சாமி வாயில் போட்டுக்கிறது சாப்பிட்றது அப்படின்னாங்க. இப்போ சாமி சொன்னாங்களாம், ஒன்று மண் தின்னு, இல்லை மண் ஒன்று தின்றோம் தின்றா உள்ளத்தையோடு சர்க்கரை வாயில் போட்டுக்கிற மாதிரி கொஞ்சம் வாயில் போட்டுக்கிட்டு அது அஞ்சு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. போனவங்க என்னடா அது இப்படி ஆள்கிட்ட வந்து சாமின்னு சொல்லி கொண்டாந்து கூட்டியாந்துருக்க அப்படின்னு திட்டிக்கிட்டே பேசிகிட்டே போயிட்டாங்களாம். இந்த போனவங்க கரெக்டாக இங்கேருந்து போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்குமா, ஹைவேலேயே மிகப்பெரிய ஆக்சிடெண்ட்டு. இந்த 5 பேரும் வந்து ஒரு காயம் இல்லை, ஒரு சின்ன கீறல் கூட கிடையாது. 5 பேரும் எப்படி தான் வெளியே வந்து விழுந்தாங்கன்னு தெரியல. கார் மட்டும் தனியாக இருக்குதான், அப்பளத்தை நொறுக்கின மாதிரி நொறுங்கி போய் கிடக்குதான். சாமி வந்து அப்படி இந்த 5 பேரையும் காப்பாற்றிருக்காங்க.
அதாவது தன்னை நம்பி வந்த யாராக இருந்தாலும் அவங்களுடைய கர்மா என்னங்கிறத பார்த்து அவங்கள சரி பண்ணி விடுற சாமி செய்வாங்க. அவங்களுக்கே சரி நல்லது அவங்களுக்கு தெரியாது, சாமிக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி பகவான் வந்து சாமி வந்து அப்படி உதவி செஞ்சாங்க. அந்த 5 பேருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் சாமி காப்பாற்றி விட்டாங்க. அவங்களுடைய காருக்கு மட்டும்தான் சேதம் ஏற்பட்டுச்சு. அது சாமிக்கிட்ட இவங்க வந்துட்டு அவங்க போகிறேன் போகிறேன்னு அவசரப்பட்டு போகும்போது சாமியை விடாமல் ஏன் வச்சுருந்தாங்கங்கிறதுக்கும் அர்த்தம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. எல்லாமே சாமி வந்து எதை செஞ்சாலும் அது நம்ம நன்மைக்காக தான் செய்கிறாங்க. நம்மளை என்றைக்கும் சாமி வந்து கைவிட மாட்டாங்க. அவங்கள நம்பியிருக்க எல்லாருமே அவங்க காப்பாற்றுவாங்க. பகவான் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க. பகவானுடைய அற்புதம் ஒன்றா ரெண்டா? ஒருத்தவங்க வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன அவங்களுடைய ஜென்ம கர்மாங்கிறது தான் சாமி தான் தெரியும், மக்களுக்கு எனக்கு தெரியும், நமக்கு ஒன்றுமே தெரியாது. எல்லாம் பகவான் தான். ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி பழனிசாமி திருவடிகளே சரணம் சரணம்.